மேடையில் இருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் வந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். புத்தகம் நான் நாகராஜன் என்னை கூப்பிடும்போது சார் வெளியீடு மட்டும்தான் பேச்சு இல்லை அப்படின்னாரு. என்ன அப்படின்னா கடந்த ஒன்றரை மாத காலமாக இருமல் டாக்டர்கிட்ட போனால் இது கொரோனான்ற இன்னொரு வடிவம் சார், இது வரும் இருக்கும், எப்போ நினைக்கிறோம் அப்போ போயிடும் அப்படின்னாரு. இது என்னதாங்க வைத்தியம்? வெந்நீர் குடிக்கிறதா சார் வைத்தியம், வேறு எதுவுமே வைத்தியம் தானே. ஆனால் பேச ஆரம்பித்தாலும் இருமல் வந்துடுது. இப்போ பரவாயில்ல, ஏதோ இன்னைக்கெல்லாம் ஓரளவு நல்லா இருக்குது. ஒரு கால் இன்னும் ஃபுல்லாக நான் வந்து ஆஃபீஸில் எதுவுமே பேசாமல் ஃபைல் மட்டும் பார்த்துட்டு இருந்தது விளைவாக என்னன்னு தெரியல. குரல் இன்னைக்கு ஒத்துழைக்குது, அது ரொம்ப ஆயிஷா சொன்னாங்க, பள்ளிகளில் ஏற்படுத்தி வாசிப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. இது வந்து எலெக்ஷன் மா மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கக்கூடிய நேரம், அதனால் பல விஷயங்களை நாங்கள் ஓப்பனாக பேச முடியாது. இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற குழந்தைகளில் நாங்கள் ஆறாவதுக்கு மேலே படிக்கிறவங்க கை தூக்கணும். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Right, very good. ஆயிஷான்னு ஒரு புக்கு படிச்சிருக்கீங்களா? ஆ படிச்சிருக்கீங்களா? எழுந்துருங்க. யார் படிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, எழுந்துருக்கணும். ஆயிஷா ஒரு அறுபது பக்கம் தான் இருக்கும். சின்ன இதே மாதிரி புத்தகம் தான், வாசிப்பே வெல்லும். சொல்லுங்க, அந்த புத்தகத்தை பற்றி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க. அதில் என்ன படிச்சீங்க, ஏன் அது உங்களை வந்து சொல்லுங்க. அது எழுதுனது யாருன்னு தெரியுமா? யாரு? உங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புறது, எங்கோ ஒரு குக்கிராமத்தில் நான் பத்தாம் வகுப்பு போகிற வரைக்கும் உட்காருங்க, எங்கள் ஊருக்கு எலக்ட்ரிசிட்டி கிடையாது. நான் பதினொன்றாம் வகுப்பு ப்ளஸ் ஒன் ஆரம்பித்து ரெண்டாவது பேட்ச் நான் எழுபத்தெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எழுபத்தொம்பது பேட்ச். எழுபத்தொம்பதுல தான் அங்கே எலக்ட்ரிசிட்டி எங்கள் ஊருக்கு வருது. எங்கள் கனெக்ஷன் நம்பர் ரெண்டு அந்த ஊரில். ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் அரசனுடைய பஞ்சாயத்து ஸ்கூலில் படித்தவன், அங்கே போட்ட சாப்பாட்டை போட்டு வளர்ந்தேன். ஆறு டு பத்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற ஐந்து கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் பத்தாவது வகுப்பு படிச்சுட்டு பதினொன்று பன்னெண்டு குழந்தை கும்பகோணத்துக்கு போனேன். அது ஒரு தனியார் பள்ளி, தனியார் பள்ளினா உதவி பெறும் பள்ளி, அதுவும் அரசு பள்ளி தான். அதுக்கப்புறம் குழந்தை கல்லூரியில் என்னுடைய இளங்கலையை முடிச்சுட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் என் முதுகலை பட்டத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஹெச்டி இதெல்லாம் முடிச்சுட்டு இப்படி வேலை தேடி ஓடும்போது வேலைக்காக நிறைய புத்தகங்களை படித்தோம். இந்த இங்கெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அந்த மாதிரி நிறைய தேடி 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 வேலைக்காக புத்தகங்கள் படித்தோம். அந்த புத்தகங்களை படிக்கிற வாய்ப்பு தான் இன்னைக்கு வந்து மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகளுக்கு இயக்குநராக என்னை உயர்த்தி. எங்கோ ஒரு குக்கிராமத்தில் படித்தேன். வாழ்க்கையில் எனக்கு திருப்பு முனையை ஏற்படுத்திய நான் ஹைஸ்கூலுக்கு போகும்போது ஆறாவதுல எனக்கு சொல்லிக் வெள்ளச்சாமி. அவர் சயின்ஸ் வாத்தியார், ஆனால் சயின்ஸே சொல்லிக் கொடுக்க மாட்டார். அவர் பீரியட்ல லைப்ரரி கூப்பிட்டு போவார். அவர் தான் லைப்ரரி இன்சார்ஜ். ஆளுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்து ஒரு வாரம் கிழி கிழிக்காம இதை படிச்சுட்டு வரணும் அப்படின்னாரு. அப்படி எனக்கு முதல் முதல் கொடுத்த புத்தகம்னா பொன்னியின் செல்வனுடைய பாகம். ஏழாம் வகுப்புலேயே எனக்கு பொன்னியின் செல்வன் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அந்த பொன்னியின் செல்வனில் முதல் பாகத்துல முதல் பாராவில் வந்தியத்தேவன் என்ன பண்ணுவான், அந்த வீராணம் ஏரிக்கரையில வருவான். ஆடிப்பெருக்கினுடைய கொண்டாட்ட நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும். அது அதுக்கு பக்கம் அது பேர் என்ன சொல்லுவாங்க, வீரநாராயணபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீரநாராயணபுரம் இன்றைக்கு வீரானந்தபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் நான் பிறந்த ஊர். அப்போ நம்ம பிறந்த ஊருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை இருக்குதா? இந்த ரோட்ல ராஜேந்திர சோழன் படையெடுத்து வடக்க படையெடுத்து போனானா, மாலிக்காபூர் இந்த வழியா தான் வந்தானா, வந்து மதுரை வரைக்கும் போனானா அப்படிங்கிற அந்த வரலாற்று நினைவுகளை அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு, ஓ இது வந்து நமக்கு ஒரு பெரிய நம்ம பெரிய இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற உணர்வை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு அருமை வோல்காவிலிருந்து கங்கை வரை எல்லா புத்தகமும் பாரதியார் அறிமுகப்படுத்தினார்கள், பாரதிதாசன் அறிமுகப்படுத்தினார்கள். என்னோட வாத்தியாருக்கு நான் நன்றி கடப்பட்டேன். அப்படி பாட புத்தகத்தை தாண்டிய வாசிப்பு நான் பாட புத்தகம் படித்து பெரிய ஆளா வந்தேன்னு நீங்க சொல்லவே வரல. நான் பாட புத்தகத்தை தாண்டி நான் படித்த புத்தகங்கள் என்னை இந்த நிலைக்கு உயர்த்தியது. அதனால உங்க குழந்தைங்க வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தவங்களாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இது வரைக்கும் இருந்ததா இல்லை. ஆனால் மிக குறைவான மதிப்பெண்கள் பெற்று பாடப்புத்தகத்தை தாண்டி வாசிப்பை வாசித்தவர்கள் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் தெரிந்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகள்லாம் சொல்ல விரும்புகிறேன், என்னுடைய டென்த்து மார்க்கு ஐநூறுக்கு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான். என்னுடைய plus one plus two mark ஆயிரத்தி இரநூறுக்கு எண்ணூற்றி முப்பத்தி நாலு. ரைட்டுங்களா? இதுதான் என்னுடைய மதிப்பெண். இதில் தான் படித்து நான் அந்த படித்த புத்தகங்கள் இருக்கு பாருங்க, பாட புத்தகங்களை தாண்டி வாசித்த புத்தகங்கள் தான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம். அதனால நான் எந்த இடத்துல இருந்தாலும் இது வாசிப்பேன்னு சொன்னாங்க. யார் ஒரு வகுப்புல ஒரு குழந்தைக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டால் அது இந்த சமூகத்திற்கு கொடுக்கிற மிகப்பெரிய நன்கொடையாக நான் கருதுகிறேன். அதனாலதான் அந்த இதை வந்து நான் தொடர்ந்து நடத்திட்டு அரசுடைய ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இதுவரை. ரெண்டாவது, பாரதி புத்தகம் மேல எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய மரியாதை, எனக்கு கிரெடிட்ல கொடுக்குற ஒரே நிறுவனம் அதுதான்.
என்ன நாகராஜன், நான் இந்த இடத்துல ட்ரைனிங் நடத்துகிறேன், ஒரு ஒரு ஆயிரம் ஹெட்மாஸ்டர் வராங்க, எனக்கு ஒரு ஆயிரம் ஆயிஷா புக்கு வேணும் அப்படின்னா சார் அட்ரஸ் சொல்லுங்க சார், வேறு எதுவுமே கேட்க மாட்டார். அவர் கேட்கறது அட்ரஸ் சொல்லுங்க சார், அட்ரஸ் இந்த இடத்துல நடக்குதுன்னா ஒன்று நியர்பை அவங்க அவுட்லெட் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க, இல்லைன்னா தபாலில் எனக்கு வந்துடுவாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சு பொறுமையாக அதை பார்த்து. ஆனால் அவருக்கு என்ன மகிழ்ச்சி, நான் காசு கொடுக்கறது மகிழ்ச்சி கிடையாது. ஆயிஷா புத்தகத்தை ஒரு நான் இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஆசிரியர்கள் கொண்டு சேர்த்தேன். பத்தாயிரம் ஆசிரியர்கள் கொண்டு சேர்த்திருக்கேங்கிறது தான் நாகராஜனுடைய சந்தோஷமா இருக்கும், நடராஜனுடைய சந்தோஷமா இருக்கும். அது இல்லாமல் ஆயிஷா புக்கை எழுதுனதே இதுதான். அதனால அவருக்கு அந்த ஆயிஷா புக்கை வாங்கி குழந்தைகளை ஆயிஷா புக்கை வேண்டும். ஆ ஆமா, நூற்றுக்கணக்கான புத்தகத்தை எழுதிட்டார். ஆனால் ஆயில ஆயிஷா புத்தகம் தான் ஒரு முதல் புத்தகம். அது மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஆசிரியருக்கு கிட்டத்தட்ட அவர் சொன்னாங்க பத்து லட்சத்துக்கு மேலே விற்றுருக்காரு. அதை தாண்டி கூட ஸோ அவ்வளவு அதை அதை படிக்கும்போது ஒரு ஒரு ஆசிரியர்களும் இந்த சமூகத்தை செலுத்துவதில் எவ்வளவு சிற்பியாக உறுதியாக இருந்திருக்கிறார்கள், இருக்க இருக்க வேண்டும் என்பதை உணர்த்திய புத்தகம். குழந்தைங்க முதல்ல அதுதான் படிக்கணும். அதை படிச்சுட்டு தான் சயின்ஸ் மேலே இருக்கிற ஆர்வத்தை வளர்த்துக்கணும். அவர் முழுக்க முழுக்க அறிவியல் சம்பந்தப்பட்ட புத்தகம் தான் எழுதியிருக்காங்க. இது எங்கள் டிபார்ட்மெண்ட் யூஸ் ஆகிற புத்தகம் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, நிச்சயமாக எங்கள் டிபார்ட்மெண்ட் யூஸ் ஆகும். எங்கள்கிட்ட இருக்க ஒவ்வொரு பள்ளியிலும் ஏன்னா அந்த புத்தக செலெக்ஷன் பார்க்கணும். அருமையான ஒரு ஒரு மாறு எந்த ஒரு மாறுபட்ட இதுவும் இல்லாமல் விவேகானந்தரையும் பரிந்துரை செய்திருக்கிறார், தந்தை பெரியாரையும் பரிந்துரை செய்திருக்கிறார், இறையன்பனுடைய மூளை புத்தகத்தையும் பரிந்துரை செய்திருக்கிறார், மன்னனுடன் புத்தகம் கூட ஒன்று இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்குன்னா நூலகத்துக்கு வரவங்க எதை விரும்பி படிப்பான்னு சொல்ல முடியாது. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதுதான் ஒரு நூலகத்தினுடைய கடமையாகும். அப்படி அதில் இருக்கின்ற ஐநூறு புத்தகங்கள் எல்லா விதமான வாசிப்பு பழக்கம் உடையவர்களை இருக்கும் என்பதிலே ஐயமில்லை ஐயமில்லை. இன்றைக்கும் நாகராஜன் இங்கு வந்திருக்கிறவர்களெல்லாம் இந்த புத்தகத்தை இலவசமாக கொடுத்து விடுங்கள். எத்தனை புத்தகம் இருக்கிறதோ அது கிரெடிட்ல உங்களை வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு, எங்க வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன், அடுத்த வீட்டுக்கு போறீங்க பர்த்டே ஃபங்க்ஷன், தயவு செஞ்சு நூல்களை மட்டுமே பரிசு. எல்லாம் ஒரு ஒரு கல்ச்சர் வளர்ந்துருக்கு. ரிட்டன் கிஃப்ட். எங்கள் வீட்டில் ஒரு பர்த்டே நடக்குதுன்னா அவங்க வந்து நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க. போகும்போது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புறதுக்கு நிறைய இந்த அது சென்னை போன்ற இந்த மாநகரங்கள்ல, அது இந்த அடுக்குமாடி குடியிருப்புலாம் பார்த்தீங்கன்னா விருதுநகர்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை மாடி, இருபது மாடி இருபத்தஞ்சு மாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்ச்சர் வளர்ந்து ரிட்டன் கிஃப்ட் ரிட்டன் கிஃப்ட் தயவு புத்தகங்கள் கொடுக்கணும். எளிய புத்தகங்களை குழந்தைகள் வாசிக்கக்கூடிய புத்தகங்களை, பாட புத்தகத்தை தாண்டிய வாசிப்பு மட்டுமே அந்த குழந்தைகள் மனிதர்களாக மாறும். அவர்கள் மனிதர்களாக மாறும்போதுதான் இந்த சமூகம் செழிக்கும் சிறக்கும் என்று இந்த வாய்ப்பை நல்கிய நாகராஜன் bharathi புத்தகத்தை பற்றி நான் சொல்றேன்.
பல நிறுவனங்கள் வணிக நோக்கோடு நடைபெறும் போது வணிக நோக்கம் இல்லாமல் சமூகத்திற்காக சமூக பார்வையோடு புத்தகங்களை வெளியிடுகின்ற பல நிறுவனங்களில் நான் முதன்மையாக பார்ப்பது bharathi புத்தகம். அதற்காகவே அவர்களை வாழ்த்துக்கள். அதெல்லாம் எந்த ஒரு லாபமும் கிடையாது, எந்த நோக்கமும் கிடையாது. சமூகத்திற்கு வேண்டிய, சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய, இன்னும் பத்தாண்டு நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டு கழித்து வருகின்ற சமூகத்திற்கு கூட இந்த தமிழனுடைய தெளிவான வாழ்க்கை அறிவை நகர்த்துகின்ற, கடத்துகின்ற ஒரு ஆயுதத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தொடர் பணி தொடர்ந்து சிறக்க வேண்டும். இந்த நேரத்தில் வாழ்த்து மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.